பள்ளத்தூரில் மாபெரும் இரத்த தான முகாம். சிவகங்கை மாவட்டம் karaikudi அருகே pallathur லயன் சங்கம் மற்றும் karaikudi வெற்றி லயன் சங்கம் சீதாலட்சுமி ஆட்சி மகளிர் கல்லூரி pallathur karaikudi அரசு தலைமை மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இரத்த தான முகாம் சீதாலட்சுமி ஆட்சி மகளிர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. pallathur லயன் சங்க தலைவர் லயன் டாக்டர் ஆனந்த் செல்வி மற்றும் karaikudi வெற்றி லயன் சங்கம் தலைவர் லயன் பாலகிருஷ்ணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற முகாமினை மாவட்ட முதல் துணை ஆளுநர் லயன் டாக்டர் ஆறுமுகம், pallathur Seethalakshmi ஆட்சி மகளிர் கல்லூரி முதல்வர் டாக்டர் ருக்மணி ஆகியோர் துவக்கி வைத்தார்கள். மாவட்ட அமைச்சரவை கூடுதல் செயலாளர் லயன் டாக்டர் PR Maruthappan மற்றும் மாவட்ட தலைவர் இரத்த தான முகாம் லயன் சேதுராம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். karaikudi அரசு தலைமை மருத்துவமனை இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் டாக்டர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்ற மருத்துவ குழுவினரால் இரத்த தானம் வழங்கும் அனைவருக்கும் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. மருத்துவ முகாமில் 30 யூனிட் ரத்தம் பெறப்பட்டது. இந்த முகாமிற்கான ஒருங்கிணைப்பினை pallathur லயன் சங்க தலைவர் லயன் டாக்டர் ஆனந்த் செல்வி, செயலாளர் லயன் கனகராஜ், பொருளாளர் லயன் RM Murugan மற்றும் karaikudi வெற்றி லயன் சங்க தலைவர் லயன் பாலகிருஷ்ணன், செயலாளர் லயன் ரவிக்குமார், பொருளாளர் லயன் வேலாயுதம் ஆகியோருடன் pallathur Seethalakshmi ஆட்சி மகளிர் கல்லூரி NSS, YRC, RRC, NCC மாணவிகள் இணைந்து ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.